அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இன்று ஒரு முக்கியமான மூலிகை தந்திரத்தை உங்களிடத்திலே பேச வேண்டியிருக்கிறது. பொதுவாக கிராம பகுதிகளிலே கண் திருஷ்டி, பேய் பிடித்தல், வீட்டிலே கெட்ட சக்தி தங்குதல் என்பதை பற்றியதான புரிதலோடு அதற்கான எளிமையான பரிகாரங்களை செய்து கொள்வது வழக்கமாக இருந்தது. இப்போதைய காலத்திலே கிராம பகுதிகளிலும் கூட இதை சரியாக புரிந்து பயணிக்கக்கூடிய பழக்கம் என்பது அற்று போய்விட்டது. ஒரு எளிய மூலிகை தந்திரத்தை கொண்டு நம் வீட்டிலே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எவ்வாறு போக்கிக் கொள்வது என்பதை பற்றி இன்றைய பதிவிலே பார்க்கலாம். வீட்டிலே கெட்ட சக்தி இருக்கிறதா, இதை எப்படி தெரிந்து கொள்வது? வீட்டிலே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற நல்ல நாட்களிலே மாலை வேளையிலே விளக்கேற்றும் வேளையிலே வீட்டிலே சண்டை வருகிறது என்றால் வீட்டிலே கெட்ட சக்தி இருக்கிறது என்பது பொருள். பொதுவாக உணவு உண்ணும் போது ஒருவர் வீட்டிலே சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் வீட்டிலே கெட்ட சக்தி இருக்கிறது என்பது பொருள். நல்ல விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவசகுணமாக வீட்டிலே உள்ள கண்ணாடி பாத்திரங்கள் கீழே விழுந்து உடைந்து போவது, கடிகாரம் நின்று போவது, அவசகுணமான திசைகளிலே பள்ளி சொல்வது, நல்ல விஷயம் பேசிக் கொண்டிருக்கும் போது சுற்றுப்புறத்திலே இருக்கக்கூடிய ஓசைகள் அசரீரி என்று சொல்வதைப் போல சுற்றுப்புறத்திலே கேட்கக்கூடிய ஓசைகள் அவசகுணமான வார்த்தைகளை சொல்வது, வீட்டிலே துர்நாற்றம் வீசுவது, விளக்கேற்றி பூசை அறையிலே பூஜை செய்ய போகும்போது மனம் நிம்மதி இல்லாமல் தடுமாறுவது, விளக்கு அணைந்து போவது, விளக்கேற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த வீட்டிலே விளக்கேற்றிய நேரத்திலேயே எப்போது பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் மூண்டு கொண்டிருப்பது, கணவன் மனைவிக்கு இடையிலே ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, சண்டை சச்சரவுகளும் பொதுவாக உணவு உண்ணும் வேளையிலேயே அதிகமாக ஏற்படுவது, இவையெல்லாம் வீட்டிலே கெட்ட சக்திகள் இருப்பதை குறிக்கக்கூடிய அடையாளங்கள். இவை மாத்திரமே அல்ல, அனுபவத்திலே சிலவற்றையும் நாம் இதிலே பார்க்க வேண்டியிருக்கிறது. பெண்கள் அடிக்கடி இடுப்பு வலி இருப்பதாக சொல்வார்கள். வெள்ளி செவ்வாய்க்கு படுக்கை விட்டு எழுந்திருக்க முடியாதபடியாக இடுப்பு வலியும் தலைபாரமும் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அந்த வீட்டிலே ஏதோ கெட்ட சக்தி இருக்கிறது என்பது பொருள்.
தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய அக்னி மூலையிலே கழிவறைகள், கழிவறை தொட்டிகள், கழிவுநீர் தொட்டிகள் ஆகியவை இருந்தால் அந்த வீட்டிலே சுலபமாக தீய சக்திகள் நுழைந்துவிடும். பொதுவாக வீடுகளிலே குலதெய்வ வழிபாட்டை இடைவிடாமல் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இதில் ஏதாவது தவறு நேரும் போது தீய சக்திகள் வீட்டிற்குள்ளே நுழைவதற்கு எளிதாக நாமே இடம் கொடுத்ததாக ஆகிவிடும். தினசரியும் மாலை வேளையிலே, பொழுது இருண்டு வரக்கூடிய வேளையிலே பூசை அறையிலே குத்துவிளக்கு ஏற்றி வைத்து குலதெய்வத்தை வழிபடுவது தீய சக்திகள் அண்டவிடாமல் நமக்கு கவசமாக இருந்து பாதுகாப்பு கொடுக்கும். யோக சாதனம் பழகக்கூடியவர்களுக்கு இவை தேவையில்லை. அவர்கள் செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே இருக்கக்கூடிய அதிர்வலைகள் காரணமாக அவர்கள் வீட்டிற்குள்ளே தீய சக்திகள் நுழையாது. ஒருவேளை யோக சாதனம் பழகுவதற்கு தொடங்குவதற்கு முன்பதாகவே ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் அவைகளும் கூட யோக பயிற்சியின் போது அகன்று போய்விடும். மற்றவர்களுக்கு, சாமானியர்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் இருந்தால் அவற்றை சுலபமாக போக்கிக் கொள்ளக்கூடிய மூலிகை தந்திரம் ஒன்றை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். மூலிகைகளிலே கொடியாக படர்ந்திருக்கக்கூடிய ஒரு தாவரம் இருக்கிறது. இதை பேய் கொம்மட்டி என்று சொல்லுவார்கள். இங்கே நீங்கள் திரைக்காட்சியிலே ஒரு மூலிகை கொடியை பார்க்கிறீர்கள். இந்த மூலிகை கொடியிலே உருண்டையாக ஒரு காய் இருப்பதை பாருங்கள். இந்த காய் இந்த கொடியிலே நிறைய காய்த்திருக்கும். கிராம பகுதிகளிலே இந்த கொடி காணப்படுகிறது. இதற்கு பேய் கொம்மட்டி என்று பெயர். இந்த காயை சரியாக அடையாளம் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காயை அமாவாசை தினத்திலே 3 காய்கள் பறித்து வர வேண்டும். நண்பகல் 12 மணி அளவிலே இதை பறித்து வர வேண்டும். அமாவாசை நாள் என்பது நண்பகல் 12 மணியிலே இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். 3 பேய் குமட்டி காய்களை பறித்து வாருங்கள். ஒரு காயை வீட்டிலே இருப்பவர்கள் அனைவருடைய தலையையும் வலம் இடமாக 3 3 முறை சுற்றி வாசலிலே கொண்டு வந்து வைத்து விடுங்கள். இரண்டாவது காயை வீட்டை சுற்றி வந்து அதையும் வீட்டு வாசலிலே வைத்து விடுங்கள். இந்த 2 காய்களையும் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய ஆண்மகன் குதிகாலால் மிதித்து நசுக்கி உடைக்க வேண்டும். ஒரே முறையில் இந்த காயை உடைத்து விட வேண்டும். காய் உருண்டு ஓடிவிட்டாலோ, காயை உடைக்க முடியாமல் போய்விட்டாலோ நிச்சயம் பாதகம் அதிகமாக இருக்கிறது என்பது பொருள். மிகவும் கவனமாக குதிகாலுக்கு கீழே இந்த காயை வைத்து ஒரே அழுத்தில் அதை மிதித்து நொறுக்கிவிட வேண்டும். அதன் பிறகு கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு பேய் கொமட்டி காயை ஒரு வெள்ளை துணியிலே வைத்து வீட்டு வாசற்படியிலே கட்டி தொங்க விட வேண்டும். இதை ஒவ்வொரு அமாவாசைக்கும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வரும்போது வீட்டிலே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அகன்று போய்விடும்.
தெய்வ சக்தி வீட்டிலே குடிபுகும். குலதெய்வத்துக்கு அப்பாற்பட்டு வேறு ஏதாவது கெட்ட சக்திகள் வீட்டிலே இருந்தால் அவை வெளியேறி போய்விடும். உங்கள் குலதெய்வத்திற்கும் வலிமை என்பது அதிகரிக்கும். சரியாக கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அமாவாசை தினத்தன்று வீட்டை சுத்தமாக கழுவி துடைத்து பூசை பொருட்களை எல்லாம் தயாராக வைத்துக் கொண்டு பகல் 12 மணிக்கு இந்த காயை கொண்டு வர வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு அருகாமையிலே இந்த காய் கிடைக்கவில்லை என்றால் முதல் நாளை எடுத்து வந்து வீட்டிற்குள்ளே கொண்டு செல்லாமல் வெளியிலே பாதுகாப்பாக ஒரு இடத்திலே வைத்து விட வேண்டும். நாம் சொன்னபடியாக 3 காய்களையும், ஒரு காயை வீட்டிலே இருப்பவர்களின் தலையை சுற்றுவதற்கும், ஒரு காயை வீட்டை சுற்றி வருவதற்கும் பயன்படுத்தி, மூன்றாவது காயை வாயிற்படியிலே கட்டி தொங்க விட வேண்டும். செய்து பாருங்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அகன்று போகும். சண்டை சச்சரவுகள், பூசல்கள் குறைந்துவிடும். குழந்தைகள் அன்பாக இருப்பார்கள். நல்லவை நடக்க ஆரம்பிக்கும். நல்ல சிந்தனைகள் கிளம்பும். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படச் செய்யும். தெய்வ ஒத்தாசை கிடைக்கும். அந்த காரணத்தால் வறுமை அகன்று போகும். நிம்மதி கிடைக்கும். மிக மிக எளிமையான ஒரு மூலிகை தந்திரம் இது. பேய் கொம்மட்டி மூலிகை தந்திரம். செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இறுதியாக ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை சொன்ன உடனே, ஐயா இந்த காய் எங்கள் ஊரிலே இல்லை, நீங்கள் இதை எங்களுக்கு அஞ்சலிலே அனுப்பித்தர முடியுமா, இந்த காய் கொடியை எங்களுக்கு செடியாக வளர்ப்பதற்கு கொடுக்க முடியுமா என்றெல்லாம் தயவு செய்து கேட்டுவிடாதீர்கள். முயன்று பாருங்கள். முயன்றுதான் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மற்றவர்களை துணை கொள்வதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல விடயங்களை உங்கள் சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் இந்த தகவல்களை கடத்துங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.